ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு வீடியோ என்னங்கிறத பார்க்கலாம். மளிகை ஜாமான் வாங்கினோடனே இது மாதிரி ஒரு டப்பாவிலையோ இல்லை பாக்ஸ்லேயோ நம்ம கொட்டி வைப்போம். கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வாங்கியிருக்க துவரம் பருப்போ கடல பருப்போ இது பாசி பருப்போ போட்டு நல்லா இந்தமாரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பூச்சி வண்டு பிடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். வெள்ளை சுண்டல் கருப்பு சுண்டலெல்லாம் வாங்கினோன்னா அது ஒரு பாக்ஸில் கொட்டி வைப்போம். அதை கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வண்டு பிடிக்காமல் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் ஓட்டை ஓட்டையாக விழுந்துடும். அந்தமாரி ஆகாமல் இருக்கும். நான் இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸ் அனுப்புங்க. அடுத்து மீல் மேக்கர் பாருங்கள். மீல் மேக்கரும் அதே போல் தான். கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா அதுலேயும் வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மாவு மாவாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அதுலேயும் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா பூச்சி வண்டு பிடிக்காமல் இருக்கும், நல்லாவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம அவசரமாக தேடுறப்ப கிடைக்காத பொருளில் ஒன்று தீப்பெட்டி தாங்க. அந்த தீப்பெட்டியை டக்குன்னு எடுக்கிற மாதிரி எப்படி நம்ம வைக்கலாங்கிறத பார்க்கலாம். தீக்குச்சியை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமுத்து போகாமல் இருக்கும். இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த டப்பாவிலேயே டபுள் சைட் டேப்பை நம்ம ஒட்டி வச்சிடணும். ஒட்டி வச்சுட்டு அதில் இந்த மருந்து இருக்கும் பாருங்கள், அந்த பட்டையை நம்ம இதில் ஒட்டி வச்சிடணும். நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ இல்லை நம்ம கிச்சன்லேயோ வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் விளக்குக்கு ஒரு திரியோ ரெண்டு திரியோ போட்டு ஏற்றுவீங்க. 5 முகம் 4 முகம் போடணுன்னு ஆசையாக இந்தமாரி இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். பஞ்சு எடுத்துக்கோங்க. பஞ்சு எடுத்துகிட்டு நான் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கோங்க. திரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிசைனாக வச்சு ஏற்றுனீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். பஞ்சு மட்டும் கொஞ்சம் மொத்தமாக போட்டு ஏற்றிக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எப்போயாவது ஏற்றுற மாரி இருந்ததுன்னா இந்த மாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.